நெடுநல்வாடை. மேகம் கறுத்தது பொழிந்தது பெருமழை. மேய்ச்சலில் இருந்த பசுக்கள் வாடின குளிரில். காந்தள் மலர்கண்ட காதலர்கள் அரண்டனர். புள்ளினம் வீழ்ந்தன கால்நடைகள் கலங்கின. பீர்க்கைப்பூ அழகுடன் மிளிர அவள் அதை ரசித்தாள். நெல்லும் கமுகமும் முற்றிய நீரில் கொக்குகள் நின்றன மீனினம் தேடி. ஊரில் முறுக்கேறிய ஆண்கள் கள்ளுண்ட களிப்பில் குளிரில்லை. மாடப் பெண்கள் நகை விலக்கி சங்கு அணிகள் அணிந்து. மகரக் குழைகள் ஆட கால் மாற்றி மாற்றி நிற்கும் புறா இனம் கண்டனர். அவளோ காதலனை நினைத்தாள். மாடத்தில் நெய்விளக்கேற்றினாள் அவனை நினைத்தாள். அங்கே போர்ப் பாசறையில் பாண்டில் விளக்கு உயர்ந்து தெற்கு நோக்கி சாய்ந்து எரிந்தது. இங்கே ஆடல் மகளிர் இயக்க முடியாமல் யாழிசை. சித்திரைப் பத்தில் கட்டிய வீட்டில் மார்கழிக் குளிருடன். பொழுது விடிந்தது வெற்றிக் களிப்பில் வேம்பு மாலையுடன். வெளிச்ச வாயிலில் பாண்டியன் நெடுஞ்செழியன் கோப்பெருந்தேவி அவளருகில் வந்து நின்றான் கருமேகமாய். நெடுநாளைய வருத்தம் நீங்க நெடுநல்வாடையாக.